வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrisefotos YouTube channel மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் காண இருப்பது அருள்மிகு ஸ்ரீ மகா பிரத்யங்கிரா தேவி சக்தி பீடம். இவ்வாலயம் வி எஸ் நகர், ஐவேலி அகரம், திருவள்ளூர் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இவ்வாலயம் இருபத்தி இரண்டு வருடங்கள் பழமை வாய்ந்தது. இரண்டாயிரத்தி மூன்றில் சிறிய Aalayam எழுப்பி முதல் கும்பாபிஷேகம் மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தினர். முதலில் பிரத்யங்கிரா தேவியை மட்டுமே வழிபட்டு வந்துள்ளனர். பிறகு முருகர், சப்தகன்னி, வராகி, சரபேஸ்வரர் ஆகியோரை பிரதிஷ்டை செய்து இரண்டாயிரத்தி ஒம்போதில் இரண்டாவது கும்பாபிஷேகம் புரிந்தனர். இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் பழைய ஆலயத்தை தரைமட்டமாகி புதிய Aalayam எழுப்பினர். சில சன்னதிகளை அமைத்து விசேஷமான கும்பாபிஷேகம் புரிந்தனர். ஆலயத்தில் நுழைந்தவுடன் பிரத்யங்கிரா அம்மனின் சிலை அமைந்துள்ளது. முதலாவது கும்பகோணம் பிரத்யங்கிரா தேவி Aalayam, இரண்டாவது சோழிங்கநல்லூர் மகா பிரத்யங்கிரா தேவி Aalayam. இவ்வாலயம் மூன்றாவது திருவள்ளூர் பிரத்யங்கிரா தேவி Aalayam என்று கூறுகின்றனர். அதன் பிறகுதான் மற்ற ஊர்களில் பிரத்யங்கிரா தேவியின் ஆலயங்கள் அமைத்தனர்.
இந்த மேல்மருவத்தூர் கோயிலுக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கும்போது என்னுடைய சொப்பனத்துல வந்து பிரத்யங்கிரா தேவி பிரத்யட்சமாகி ஆலயம் எழுப்ப சொல்லி உத்தரவு கொடுத்தாங்க. நான் அப்போ வந்து சின்ன வயசு தெரியல, நான் அதை அலட்சியப்படுத்தி நான் விட்டுட்டேன். இருபத்தி ஏழு வயசுல இங்க ஒரு சிவாலயம் ஒரு நான் ஐம்பது வருஷம் பாயிருந்த சிவாலயத்தை நாங்க சில நண்பர்கள்லாம் சேர்ந்து திருப்பணி செய்யும் போது அந்த சில சிதலம் அடைந்த விக்கிர-, விக்கிரகங்களை மாத்துறதுக்காக சபதி கிட்ட போயிருந்தோம். அப்போ அந்த சபதி கிட்ட பேசும்போது நான் என்ன அறியாம எனக்கு ஒரு பிரத்யங்கிரா தேவி சிலை செஞ்சு கொடுன்னு சொல்லி மூணு தடவை நான் என்ன மீறி நான் கேட்டுட்டேன். அப்போ அந்த சபதி நாங்க திருப்பணிக்கு போன விக்கிரகத்தை பத்தி பேசாம நாங்க இந்த பிரத்யங்கிரா தேவியினுடைய விக்கிரகத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து செஞ்சு முடிச்ச பிறகும் அடியே என்ன பண்ண, எனக்கு வந்து அம்பாள் சொப்பனத்தை சின்ன குழந்தை வடிவத்துல வந்து எப்பதான் என்னை கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ண போற, என்னை இப்படியே வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டா. சரி அம்மா உத்தரவு கொடுத்தப்ப இதுக்கு மேல நம்ம வச்சிருந்தா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு இப்ப இந்த Aalayam இருக்கிற இடம் வந்து நான் வாங்கி போட்டு வச்சிருந்த இடம், நம்ம எதிர்காலத்துக்காக வாங்கி போட்டு வச்சிருந்த இதுல சரி நம்ம தற்சமயம் இங்க எடுத்து போய் வைப்போம், அப்புறம் Aalayam எழுப்பும்போது எழுப்பலாம்னு சொல்லி சின்ன ஓலைக்கூரை போட்டு அம்பாள் அதுல வந்து வச்சுட்டு, அம்மா நீ எனக்கு எப்ப வசதி கொடுப்பியோ அப்போ உன்னுடைய ஆலயத்தை கட்டி நான் உனக்கு பிரபலப்படுத்துறேன், அது வரைக்கும் இந்த கூரையில தான் இருக்கும், என்னால முடிஞ்ச பூஜை நான் உனக்கு பண்றேன்னு சொல்லி அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு வந்து-, வந்துட்டேன். மறுநாள் காலையில அம்பாள் மேல ஒரு நாகம் படையெடுத்து இருந்து இந்த நகரத்துல இருக்கிற மக்கள்லாம் வந்து பார்த்து காலையில கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணிக்கு பார்த்த நாகம் இரவு எட்டு மணி வரைக்கும் அம்பாள் மேல இருந்து இறங்கவே இல்லை. மக்கள் எல்லாருமே தரிசனம் பண்ணாங்க. அவ்வளவு கூட்டம் வந்து அந்த நாகம் வந்து யா-, சீரவும் இல்லை போகவும் இல்லை, அமைதியா அப்படியே படுத்திருந்தது. அதுக்கப்புறம் நாங்க தான் வந்து ரொம்ப நேரம் அம்மா சிறப்படுத்தின மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பூஜையை முடிச்சு திரை போட்டுட்டோம். அதுல இருந்து இந்த இடத்துல வந்து பிரபலமாய் மக்கள்லாம் வர ஆரம்பிச்சாங்க. மக்களுடைய கோரிக்கை எல்லாம் நிறைவேற ஆரம்பிச்சது.
குபேர கணபதிக்கு தனி கோபுர சன்னதி. ஸ்ரீவள்ளி, ஸ்ரீ சண்முகர், ஸ்ரீ தெய்வானை தனி கோபுர சன்னதி. கிருத்திகை சஷ்டி அன்று விசேஷ பூஜைகள் நடைபெறும்.
செந்தில் ஆண்டவா போற்றி, சுவாமிநாதனே போற்றி, சிவகுருநாதா போற்றி, குமரேசா போற்றி, ஓம் ஆறுபடை வேலவா போற்றி, ஓம் சிவசக்தி மைந்தா போற்றி.
ஆலயத்தில் இயற்கையாக உருவான புற்று மஞ்சள் குங்குமத்துடன் மங்களகரமாக காட்சியளிக்கின்றது. அதன் அருகே நாகர்களை பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். பஞ்சமி திதியில் வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் விசேஷ பூஜைகள் நடைபெறும். சரபேஸ்வரருக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு கால பூஜை நடைபெறும். ராகு கால பூஜையில் கலந்து கொண்டவர்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறும்.
துர்க்கை அம்மன் இங்கு ஸ்ரீ சூலினி துர்க்கையாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்.
மாலை ஏழு மணிக்கு அம்-, யா-, பிரத்யங்கிரா தேவிக்கு சிறப்பு யாகம் நடக்கும். எல்லா பிரத்யங்கிரா தேவி கோயில்லையும் பாத்தீங்கன்னா மிளகா போட்டு யாகம் நடக்கும். இந்த ஆலயத்துல மட்டும் என்னோட குருநாதர் பிரத்யங்கிரா சுவாமின்னு சொல்லிட்டு பெங்களூர்ல இருக்காரு. அவருடைய அறிவுறுத்தலின்படி வால் மிளகு கற்கண்டு போட்டு கலந்து போட்டு தான் நாங்க யாகம் பண்றோம். மிளகா போட்டு யாகம் பண்றதை விட சிறந்த பலன்கள் வந்து அந்த மிளகு போட்டு பண்ணும்போது பக்தர்களுக்கு கிடைக்கும். இது வந்து தாந்திரிக வழிபாடு முறை பிரகாரம் மிளகு வந்து பக்தர்களுக்கு சுபிட்சத்துக்கு சிறந்த ஒரு வழிகாட்டுதல்னு சொல்லிட்டு தாந்திரிக சாஸ்திரத்துல இருக்குது. அதனால என் குருநாதர் அதை வழிகாட்டுறதுனால தொழில் தடை, காரிய தடை, வியாபாரமே நடக்கலைன்றவங்க மிளகு கல்கண்டு நெய் யாகத்துல சமர்ப்பிக்கும் போது நாங்க சங்கல்பம் பண்ணி தான் அதை ஹோமத்துல சமர்ப்பிப்போம். தொடர்ந்து ஒரு மூணு அமாவாசை பூஜையில கலந்துக்கிறவங்களுக்கு அவங்களுடைய வியாபாரத்துல இருக்கிற தடைகள்லாம் நீங்கி தொழில் சிறப்பா நடக்கும், வருமானம் பெருகும். இது வந்து நிதர்சனமான உண்மை. தீய சக்தியில பாதிக்கப்பட்டவங்க, செய்வினை பாதிப்புனால உடல்னால பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே இங்க வந்து அந்த பூஜையில கலந்துக்கும் போது அவங்க உடல் ஆரோக்கியம் பெற்று நலமா எழுந்து போறாங்க.
சப்தமார்கள் ஸ்ரீ கன்னியம்மன் என்ற பெயரில் தனி கோபுர சன்னதியில் வீற்றிருக்கின்றார்கள். ஸ்ரீ கன்னியம்மன் திருவுருவச் சிலைகளின் எதிரே சுனை அமைத்து அதில் உள்ள நீரை கங்கை நீராக கருதி வழிபாடு புரிகின்றனர். இது வேறு எங்கும் காண கிடைக்காத ஒன்று. கருப்பண்ண சுவாமி இங்கு பதினெட்டு படிகளுக்கு மேல் திறந்த வெளியில் நின்ற கோலத்தில் ஆயுதங்களை கையில் ஏந்தி கொண்டு மிக கம்பீரமாக காட்சியளிக்கின்றார். அவர் எதிரே அவரின் உயரத்திற்கு இணையான அருவாளை பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமியின் அருகே மகாமுனீஸ்வரர் அருள்பாலிக்கின்றார். ஆலயத்தில் நுழைந்தவுடன் வலதுபுறத்தில் விநாயக பெருமான் சர்ப்ப விநாயகராக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். ராகுகேது தோஷம் உள்ளவர்கள் இவரை வணங்கினால் தோஷங்கள் நீங்க பெறுவர். தேய்பிறை அஷ்டமி அன்று காலபைரவருக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும்.
எந்த பிரச்சனையா இருந்தாலும் அம்பாள் கிட்ட வந்தா கண்டிப்பா அவங்க குறை தீரும். ஆனா பூர்வ ஜென்ம புண்ணியம் அவளுடைய அனுகிரகம் இல்லாம இந்த ஆலயத்துக்கு வர முடியாது. வரப்பிரசித்தி. ஆனா அவளுடைய கருணை, அவளுடைய இறக்கம் இருந்தால் மட்டும்தான் அவளுடைய சன்னதிக்கு வர முடியும். சாமானியமான எல்லாராலையும் வந்து அவளை தரிசனம் பண்ணி வழிபாடு பண்ண முடியாது. அவளுடைய சன்னதிக்கு வந்து அவ தாயா நினைச்சு முறையிடுறவங்களுக்கு எல்லா குறையும் தீர்த்து அவளுடைய நிறைவான வாழ்க்கையை அவ கொடுக்குறா.
இவ்வாலயத்தின் தனி சிறப்பான விசேஷம் யாதெனில், அம்பாள் சிம்மரதத்தில் வீற்றிருக்கின்றாள். பக்தர்களின் கோரிக்கை கேட்ட உடனே நிறைவேற்றி அனுகிரகம் புரிய இதோ நான் வருகிறேன் என்று புறப்படுவது போல் தயார் நிலையில் உள்ளது போன்ற திருக்கோலம். அனைத்து ஆலயங்களிலும் அம்பாள் சிம்ம வாகனத்தில் வீற்றிருப்பாள். இவ்விடத்தில் அம்பாள் சிம்ம ரதத்தில் வீற்றிருப்பாள் என்பது ஒரு தனி சிறப்பான விசேஷம். இவ்வளவு அருமையும் பெருமையும் நிறைந்த இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrisefotos YouTube channel Aalaiya Visheshangal மூலமாக கண்டும் இவ்வாலயத்திற்கு சென்றும் அருள்மிகு ஸ்ரீ மகா பிரத்யங்கிரா தேவியின் அருளாசியை பெற்று வருவோமாக. நன்றி, வணக்கம்.